அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய சிம்ம ராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும், மாணவர்களுக்கு எப்படி அமைய பெறப்போகிறது, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க சிம்ம ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு சிம்ம ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என் பேர் தேவி திரௌபதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன், செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகிய 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் மற்ற கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பொறுத்து பார்க்கும் பொழுது பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் மகர ராசிக்கும், 5ஆம் தேதி செவ்வாய் மகரத்திற்கும், 12ஆம் தேதி சுக்கிரன் மகரத்திற்கும் அப்படின்னு 3 கிரகங்களினுடைய சேர்க்கை மகர ராசியில நடக்குது. அதே சமயம் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் பிப்ரவரி 13ஆம் தேதி சூரிய பகவானும் சேரப்போகிறாரு. மேலும் 20ஆம் தேதி புதனும் கும்பத்துல மாறுவார். மகரம் கும்பத்துல கிரக பெயர்ச்சியும் சேர்க்கையும் நடக்க இருக்க மாதமா இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த ஆண்டு பிறந்திருக்கு. இதனால் இந்த பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வருதுங்க. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் எதிராளிகளின் செயல் கண்டு கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் ஆவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த பிப்ரவரி மாதத்தில். இதனால் பார்க்கும் பொழுது அடுத்தவர்களை பார்த்து நீங்கள் எந்த ஒரு வேலையையுமே செய்யக்கூடாதுங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவர்களை பார்த்து சின்னதாக பொறாமப்பட்டா கூட உங்களுக்கு நிறைய இழப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் இந்த மாதம் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து உங்களால் தப்பிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். பல பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
எல்லா வேலைகளையுமே சரியான நேரத்தில் முடிச்சு கொடுத்துருவீங்க. இதனால பெயர், பாராட்டு, புகழ் இது எல்லாமே சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க பெறுங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சில நேரங்களில் சில பேருக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. அனாவசியமாக அடுத்தவர்களை புகழ்வது, அடுத்தவர்களை இகழ்வது போன்ற விஷயங்களை சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டாம். அதே சமயம் புத்தம் புது ஐடியாக்கள் தோன்றக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வேலையில், உங்களுடைய வியாபாரத்தில், உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதனால் வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் அடைய நீங்கள் நிறைய விளம்பரங்களை செய்வதற்கான ஐடியாக்களை உருவாக்குவீங்க. இதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ளுங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் தலைகணம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்கால பிரச்சனைகளை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சம் இந்த மாதம் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். எதிலையுமே போராடி வெற்றியடையக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு யாரும் உடனடியாக சரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதமும் உங்களுக்கு வருமானம் சீராகவே இருக்கும். கடன் சுமையும் குறைய ஆரம்பிக்கும். அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நபரை சந்திப்பதன் மூலமாக எதிர்பாராத நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் அமையப்பெறுகிறது. உங்களுக்கே தெரியாது இப்படி ஒரு நல்ல விஷயம் இருக்குதுன்னு, ஆனால் அது உங்களை தேடி வரப்போகிறது. இந்த மாத இறுதியில் மன நிம்மதியோடு நல்ல தூக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. இதற்கு நீங்கள் இறைவனுக்கு ஒரு சின்ன நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்க. அதே சமயம் சந்தோஷம் நிறைந்த காலகட்டமாகவும் மாதத்தினுடைய பிற்பகுதி அமைய பெறுங்க. சுப செலவுகள் உண்டாக தான் செய்யும். சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் அமைய பெறலாம். அதே மாதிரி வீட்டில் விருந்தாளிகளினுடைய வருகை இருக்க செய்யுங்க. மனதிற்கு பிடித்தவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. அந்த நல்லதுல கலந்து கொள்வதே உங்களுக்கு பேரின்பமாகவும் தோன்றலாம். இருப்பினும் வாகனத்துல செல்லும்போது கூடுதல் கவனம் இருக்கட்டுங்க. வியாபாரத்திலையும் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே சமயம் முன்பின் தெரியாத நபரை கண்மூடித்தனமாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். அவர்கள் மூலமா சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அப்படிங்கிறதுனால முன்பின் தெரியாதவர்களை எக்காரணத்தை கொண்டும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அவங்க என்ன சொன்னாலும் அதையும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி வேலை அப்படின்னு வரும் பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். 4 பேர் வேலையை உங்களுடைய தலையில கட்டி விடுவாங்க. அதை எப்படி செய்வது அப்படின்னு தெரியாம விழி பிதுங்கி திணற செய்வீங்க. முடியாது அப்படின்னா முடியாது என்ற வார்த்தையை நேரடியாக சொல்லிடுங்க. எல்லா சுமையையும் தலையில வாங்கி கொண்டு பிறகு திணறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. நீங்க கொஞ்சம் ஏமாந்தா உங்க தலையில மிளகாய் அரைக்கப்படும். அதனால சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் வேலையில ஜாக்கிரதையா இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் அனைத்து விஷயத்திலையுமே நிறைந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு பெரிய சவாலாக இருந்தாலும் அதை முன்னாடி போய் நின்று நீங்க ஏற்றுக்கொள்வீங்க. இதை நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்க. இதனால பெயர் புகழ் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அனைத்துமே உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில நேரங்களில் சவால்களை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. எதிரிகளை போட்டி போட்டு ஜெயிக்கவே நேரம் பத்தாது. நீங்க என்ன நல்லது செஞ்சாலும் அதை குறை சொல்ல 4 பேர் உங்களை சுற்றி இருப்பாங்க. அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வேலையையும் உங்களுடைய கவனத்தையும் சிதறடிக்க அவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சியில நீங்க சிக்கிக்கொள்ளக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்தி கவனத்தை சீராக ஒரே விஷயத்துல உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்துல மட்டும் நீங்க செயல்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களை சுற்றி சூழ்ச்சி செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அது பணியிடத்துல அதிகமாக நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால் அளவோடு சாப்பிடுங்க, நேரத்திற்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் பருமனாக இருக்கிறவங்க உடல் எடையை குறைப்பதற்கு தேவையான முயற்சிகளில் ஈடுபடலாம். மற்றபடி வேலை, தொழில் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஓரளவிற்கு சாதகமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பணியிடத்தில் மட்டும் அதீத எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனையும் சூழ்ச்சியும் உங்களுடைய பணியிடத்தில் மட்டுமே இருக்க பெறும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் மத்தியிலையும் சூழ்ச்சிகள் உருவாகலாம். அதே மாதிரி வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட இந்த மாதத்தில் வசூலாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆடம்பர பொருள் சேர்க்கையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க.
பல்ல கடிச்சு கொண்டாவது என்று ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனாலும் மேலும் மேலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்பாடுபட்டாவது செலவை குறைப்பது தான் உங்களுக்கு நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை பார்த்து பட்ஜெட் போட்டு செய்தீங்க அப்படின்னா ஆடம்பர செலவை உங்களால் குறைக்க முடியும், கட்டுப்படுத்தவும் முடியும். நீங்கள் ஆடம்பர செலவை குறைப்பதன் மூலமாக எதிர்கால பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளிடம் சுதந்திரமாக பேசுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு நிறையவே கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வாய் திறந்து வெளிப்படையாக சொல்லிடுங்க. அப்போதான் விடிவு காலம் பிறக்கும். அது தவிர எல்லா பிரச்சனைகளையுமே நீங்கள் மனசுக்குள்ளேயே வைத்திருந்தீங்க அப்படின்னா பலவிதமான குழப்பங்கள் தான் அதிகரிக்கும். இந்த குழப்பத்தின் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளும் உருவாகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையுமே வெளிப்படையாக பேசுங்க. அதாவது உங்களுடைய பணியிடமாகட்டும், உயர் அதிகாரிகளாகட்டும், அல்லது கணவன் மனைவிக்குள்ளேயாகட்டும், நீங்கள் வெளிப்படையாக பேசக்கூடிய பட்சத்தில் தான் ஒரு பிரச்சனைக்கு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா குழப்பங்கள் மட்டும்தான் அங்கே மிஞ்சிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெளிப்படையாக பேசுங்க. நிதானமாக எந்த ஒரு பிரச்சனையையும் கையாள பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. சேல்ஸ்மேன் வேலை செய்கிறவங்களுக்கு டார்கெட்டை முடிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உற்சாகத்தோடு வேலை செய்வீங்க. மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெற முடியும். அதே மாதிரி மனைவியை கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள முயற்சியும் பண்ணுவீங்க. மனைவி சொல்வதே மந்திரம், மனைவி சொல் பேச்சை தட்டமாட்டேன் அப்படின்னு முடிவு செய்தா உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்: மகாலட்சுமி வழிபாடு பண வரவை மேம்படுத்துங்க. கால பைரவர் வழிபாடு சனி பகவானின் தாக்கத்தை குறைக்கும். உடல் ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்து வாங்க. முடிஞ்ச போது பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. அனைத்துமே நல்லவையாகவே நடைபெறும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கம் அற்புதமாக இருந்தாலும் பிற்பகுதி வேலை நெருக்கடி ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது.